என்னென்னா சங்கருக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு ஆசை நிறைவேறாமல் போச்சு. அது ஏர்போர்ட்டில் வந்து நாங்கள் இங்கேருந்து போகும்போது போகிறோம் போகும்போது அப்போது Mahendra sir, Vijay TV Mahendra sir தான் இப்போ கமல் சாருக்கு வந்து இதாக இருக்கிறார்.
ஆ ஏர்ஓ ஆ
ஃபுல்லாக இருந்து அவர் தான் பார்த்து ப்ரொடக்ஷன் எல்லாமே அவர் தான் பார்த்துக்காரு. அப்போ தான் போயிட்டு நாங்கள் ஏர்போர்ட்டில் அந்த சாப்பிட்றதுல கேண்டீனில் போயிட்டு இருக்கும்போது சாரும் அங்கேயே வெளிநாடு போகிறார் மகேந்திர சார்.
ம்
அப்போ மகேந்திர சார் போயிட்டு பார்த்து பேசிட்டு நம்பர்லாம் வாங்கிட்டு, சரி இந்த படத்தில் இந்த இப்போ அன்பு அறிவுன்னு நம்ம இரட்டையர்களோட ஃபைட் மாஸ்டர் அவங்களுடைய படத்தில் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுறீங்க சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட இருக்குங்க வந்துட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காப்புல.
அன்பறிவு மாஸ்டர்ஸ்.
சார் படத்தில் இந்த படத்தை கண்டிப்பாக நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இந்த மாதிரி துயரமான சம்பவம் நடந்துருச்சு. இப்போது கமல் சார் வந்து அந்த அந்த வாய்ப்பு வந்து இந்திராஜாவுக்கு கொடுக்குறதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு எனக்கு நியூஸ் வந்துச்சு.
ஓ
இந்த படத்தில் வந்து இப்போ சாருடைய படத்தில் வந்து இந்திராஜா நடிக்கிறதாக.
கண்டிப்பாக
ஸோ சங்கருடைய ஆசி, அந்த ஆன்மா, அந்த குடும்பத்தை நல்லா வாழ வைக்கணும். இந்திராஜாவுக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்குறதுக்கு சங்கர் வந்து
கண்டிப்பாக.